எல்லாத்துக்கும் வணக்கம். திருமுருகன் லாட்டரி ஏஜென்சிலேருந்து பேசுகிறேங்க. Christmas new year bumper ticket 2026ஓட bumper ticket அவைலபிளாக இருக்குங்க. கேரளா கவர்மெண்ட் புதுசாக லான்ச் பண்ணுது. இதோட பார்கோடு பார்த்தீங்கன்னா BR 107 10 சீரியலில் வராங்கன்னா ஒரு டிக்கெட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 400 ரூவா வரும். இதே செட்டாக எடுத்தீங்கன்னா 4000 ரூபா வரும். இதோட ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 20 கோடி ரூபா ஒருத்தருக்கு கொடுக்குறாங்க. இதோட செகண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1 கோடி 20 பேத்துக்கு கொடுக்குறாங்கன்னா, இதோட தேர்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 10 லட்சம் 20 பேத்துக்கு கொடுக்குறாங்க. இதோட ஃபோர்த்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3 லட்சம் 20 பேத்துக்கு கொடுக்குறாங்க. இதோட ஃபிஃப்த் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் 20 பேத்துக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் 5000, 2000, 1000, 500, 400 அப்படி ஏகப்பட்ட ப்ரைஸ் கொடுக்குறாங்கன்னா, இதோட ட்ரா டேட்டு பார்த்தீங்கன்னா 24/1/2026 2 மணிக்கு கொடுக்கலங்கன்னா, உங்களுக்கு தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்பிக்கையான லாட்ரி ஏஜென்சியில் நீங்கள் டிக்கெட் எடுங்கன்னா எந்த ஒரு ஆப் மூலியமாக நீங்கள் டிக்கெட் எடுக்காதீங்க. கடையோட ஓனர் யார், கடையோட லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டு நீங்கள் டிக்கெட் எடுங்க. நம்ம கடையில் கொரியரும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நன்றிங்கண்ணா, வணக்கங்க.